ஹாய் வணக்கம் எல்லாருக்கும். நேற்று ரெட் கார்டு கொடுத்த உடனே ஒரு பெரிய ஒரு பூகம்பம் வெடிச்சிச்சுது. வெடிச்சோன்னா அது என்னன்னு சொன்னால் அது பெரிய ஒரு நடிப்பு வேறு. என்னென்னா நேற்று இந்த இதில் வந்து விகடன் வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகை என்ன செய்திருக்கிறேன்னு சொன்னால் இது வந்து நிறைய வருஷ பத்திரிகை. இது விகடன் எல்லாருக்கும் தெரியும். விகடனே போட்டிருக்குதுன்னு சொல்லிச்சுன்னா இது என்ன நடிப்பா என்று சொல்லி போட்டு கிடக்கு. உண்மையாக இது நடிப்பா என்னன்னு சொல்லிச்சுன்னா, சரி பாரு வந்து காரால் ஓடுற கார்லையா தள்ளினாரு, நிற்கிற காரில் தானே தள்ளினாரு. அப்போ என்ன செய்துக்கலாம், வா தான் தனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொன்னால் அதுக்குள்ளே ஓகே என்னால் இருக்கலான்ட்டு அவள் வந்து ரங்கிக்கலாம். சரி ஏதோ பாரு சொல்லி போட்டது. சரி அந்த நேரம் பிக் பாஸ் என்ன செய்துக்கணும்னு சொன்னால், நீங்கள் வயலன்ஸ் இதுக்குள்ள பாய்க்கக்கூடாதுன்னு ஒரு சொட்டுக்கு ஸ்டாப் பண்ணி போட்டு அவர்களுக்கு சொல்லிக்கணும், கமர்தீன் பாரு இன்னது எல்லாம் செய்யக்கூடாது, இன்னதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிக்கணும். அதையும் செய்யலை. அத்தோட என்ன நடந்தால் அவைக்கு வந்து பாரு வந்து பேசுறது, பாரு வாயால் விடுறதெல்லாம் அவை வந்து இங்கே நிறைய மக்கள் பார்க்கிறார்கள். அவருக்கு பிஆர் கூடுகின்றது, டிவிக்கு பிஆர் கூடுகின்றது. அப்போ கூடும்போது என்ன செய்கிறான்னு சொன்னால் அப்போது பேசாமல் எல்லாம் இருக்கப்படுது, பாரு செய்கிற எல்லாம் சரி என்று சொல்லி. ஆனால் இதே தான் பாருக்கு எல்லாரும் செய்தவே உன் சாண்டா சொன்னது, இந்த கழுத்தில் ஏறி மிதி அவளுக்குன்னு சொல்லி சொன்னது, சபரிக்கு சொன்னது, இதே சாண்டா தான் சொன்னது. அப்போ இதுக்கு இருந்த துணிவு, இதுக்கு அப்போவும் துணிவு தான் இருந்தது. நீங்கள் நிற்காதீங்க, இந்த அமைதியாக போறவர்களிடம்தான் நிறைய காரியம் இருக்கின்றது. இந்த வாய்ப்பேச்சு பேசுறதுல பாருங்க, அதை விட்டு ஒன்றுமே இல்லை. அதுகள் உண்மையைத்தான் கக்குங்கள். இதுகள் வந்தோ அப்படியே அமசடக்கா வச்சிருக்குங்கள். இந்த வாயால் பேசாத ஊமைகள் இருக்கு இல்லை, அதுகள் அப்படியே வச்சிருந்து சாதிக்குங்கள். பாருங்க, இவா என்னண்டா பிரஜின் இருந்த மூட்டம் பயங்கரமாக பேசுவா, எல்லாம் செய்வா, இந்த எல்லாம் அங்கே இருக்கிற கண்டென்சன் ஒருத்தரையும் மதிக்க மாட்டா, எல்லாரையும் பேசுவா. மற்ற ஒரு தருக்கும் விருப்பம் இல்லை, பிக் பாஸுக்குள்ள ஒரு தருக்கும் விருப்பம் இல்லை. ஆனால் இவாவே விருப்பமே இல்லை. ஒரு தரம் ஓட் போட மாட்டினோம், இவாவை சேர்க்க மாட்டினோம், இவாவை வந்து சரி எல்லாரும் ஒவ்வொரு ஒரு பேர ஒரு ஒரு போட்டி ஒன்று வந்த உடனே அவை வந்து எனக்கு இவா வேணும் இவா வேணுமெல்லாம் சொல்லுவேன். ஆனால் சாண்ட்ராவை சொல்லவே மாட்டினோம். ஆனால் என்னன்னு சொன்னால் இவா என்ன செய்வான்னு சொன்னால் அப்படியே சிரிச்சு கொண்டு அப்படியே பார்த்துக்கொண்டு சிரிச்சு கொண்டே தான் இருப்பாள். ஆனால் உண்டு இவா வந்து பேந்து கடைசியாக என்ன நடக்குமெண்டா அந்த கமர்தீன் பாவம் அது என்ன செய்யுமெண்டா, அது அதுக்கு மறந்து போச்சு போல கிடக்கு. ஏன்னா அது போய் சாப்பாடு வைக்க போனது. அது போயிட்டு திரும்ப வரும்போது இவா என்ன இறாண்டா, இது ஒரு அமிஷன் காட்டுக்குள்ள இருந்த பெரிய ஒரு மிருகம் வந்தவனக்கு இவா என்ன துள்ளுறா துள்ளுறா துள்ளுறா, என்ன நடிப்பு சேச்சி நடிக்கிற, உத சேச்சி இந்த பிள்ளைகள் பார்க்கங்கள் தானே பார், ஓடி போய் கமரால பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், நான் நல்லா ஓகேயா நிற்கிறேன், நான் எல்லாம் செய்கிறேன், நான் எல்லாம் போகிறேன்னு உடனே ஓடி போய் கமரால சொல்கிறேன். ஆனால் குழந்தைகள் தெய்வம் கணக்கு. குழந்தைகள் என்ன செய்யும்னா, நீ சின்னல்ல இந்த குழந்தைகளுக்கு நீ என்ன செய்கிறாயோ, ஒரு அம்மா நீ என்ன செய்கிறாயோ அது பிள்ளைகளுக்கு அப்படியே படமாக இருக்கும். எத்தனை வயசு சென்றாலும் அந்த குழந்தைகள் அதே ஞாபகமாக இருக்கும். அடுத்தது வந்து ஒரு பெண்ணுக்கு நீ செய்கிற, ஒரு பெண்ணுக்கு செய்கிற பாவம் கடைசி மனம் உன்னை சும்மா விடாது. அந்த பாரு நல்லா நம்பி இருந்த இந்த டிவிக்காண்டி, இந்த டெலிவிஷனுக்காண்டி இந்த பாரு காலமே காலம் என்ன செய்திருந்தால் ஒழுமின உடனே பாட்டுக்கு அந்த மாதிரி கொடுக்கும். மற்றது அங்கே உள்ள வேலைகளெல்லாம் செய்யும். அது எப்படி அந்த டிவிக்கு நான் உழைப்பேன், உண்மையாக உழைப்பேன் வந்ததோ அதே கணக்கு தான் அந்த உள்ளுக்கை இருந்து தன்னுடைய கௌரவம் ஒன்றையும் பார்க்காமல் சண்டை பிடிச்சு, சண்டை பிடிக்கிற இடத்துல சண்டை பிடிச்சு, பேசுகிற இடத்துல பேசி இந்த மக்களை அப்படியே கவர பண்ணினது. விஜய்
விஜய் டிவி என்ன செய்துக்கான்னு சொல்லி சொன்னால், இப்போ வந்து எல்லா மக்களும் வந்து இந்த 9 சீசனை வந்து இப்படி பார்த்தது, பாரு வந்து உள்ளுக்க இருந்தபடியைத்தான் கமதின் பாரு இந்த விளையாட்டுக்காண்டி தான் இந்த விஜய் டிவிக்குள்ள அந்த மக்கள் எல்லாம் பூந்து பூந்து பார்த்தாங்க. ஆனால் இந்த பாரு இந்த விஜய் டிவிக்காண்டி இவ்வளவு வேலையெல்லாம் செய்துச்சுது. அது வேறு என்னென்னு சொல்லி சொன்னால், இவர்கள் வந்து அந்த பார்வை செய்திருக்கலாம், மக்கள் உனக்கு ஓட் போடையில் அதானபடியாக உன்னை வந்து நாங்கள் எலிமினேட் பண்ணுறோம்னு சொல்லி போட்டுக்கலாம். ஆனால் அந்த பிள்ளை இந்த வாழ்க்கையை அழித்து அதுக்கு 2 ரெட் கார்டு கொடுத்து எவ்வளோ எல்லாம் பாடு.
ஒரு தடவை அழித்து முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறீங்கள் எல்லாம், அது உங்களுக்கே அது அழிவு காலம் என்று தான் நினைக்கலாம். நன்றி, வணக்கம்.